ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் பரோ நகசிஸ் தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி, அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருக்க போகிறார். வார ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துலேயே இருக்கார். ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம். அப்போ நல்ல இடத்துல தான் இருக்கார். இந்த கடக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் செல்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, என்னங்க அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களே. கண்டிப்பாக அஷ்டமத்து சனி தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. அதனால் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து. ஆனாலும் கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால உங்களுக்கு தீய பலன்களை தரமாட்டார். மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணம் இது. மோரோவர் உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். அமக்கலங்க. பதினொன்னில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ பதினோராம் இடத்துல குரு இருக்கிறது மட்டுமல்ல, குரு பார்வை கோடி நன்மை. அப்போ உங்களுக்கு மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
சனி வக்ரகதியில் இருக்கார். ஒன்பதில் ராகு பகவான் இருக்கார். அது சில ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிக மிக அருமையான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ரெண்டு குடையவன் ரெண்டில் சூரியன் ஆட்சி பீடத்தில் இருந்தால் சிறப்பு தானே. பொருளாதார மேன்மை இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆனால் சனி பார்க்குது. அதனால் இது வரைக்கும் நம்ம சொன்ன பலனில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். மற்றபடி சக்ஸஸ் உண்டு தான். உங்கள் வாக்கு வெல்லும், ஒரு சொல் வெல்லும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது புதன் ரெண்டில் இருந்து இப்போ நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடத்துல உங்களுக்கு இப்போ நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சாலும் குரு பார்வையினால் நீச்ச பங்கம் பெறுகிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பான காலம். வங்கியில் பணிபுரியும் அன்பர்கள், இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க, செல்ஃப் ஃபைனான்ஸு, மற்றபடி இந்த ஆர்னமெண்ட்ஸு, நகை உற்பத்தியாளர்கள், நகை வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் என்று சொல்லக்கூடிய வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், பெயிண்ட் பண்ணக்கூடியவர்கள், கலை நுணுக்கம் உடையவர்கள், இவங்க அனைவர்களுக்குமே இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடைபெறும். இளைய சகோதர சகோதரிகளால் மிகுந்த ஆதரவை பெறப்போகிறீர்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிறது நடக்க போகுது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். இப்போ அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா அந்த கடகராசி என்பவர்கள் சந்தோஷத்திற்கு அளவு கிடையாது. அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், இதுவும் சூப்பருங்க. ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். பிரிந்த நண்பர்கள் தேடி வந்து ஒரு உதவி புரிவார்கள். உற உதாசீனப்படுத்திய உறவினர்கள் கூட தேடி வந்து உங்களை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் அப்படின்னும் பொழுது எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் இது வரைக்கும் நீங்கள் எதையும் ஒரு எதிர்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகி விட்டது. ஆதரவு கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி இந்த ராகு ஒன்பதில் இருக்கார். ஒன்பதில் ராகு அப்படின்னு சொன்னால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக போங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே வெளிநாட்டில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் இன்னும் அதை விட சிறப்பு. இப்போ இந்த வாரம் ரொம்ப நல்லா பணியாற்றி நல்ல சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருக்கிறார். அப்போது என்னதான் உழைச்சாலும் என்னதான் பாடுபட்டாலும் வருவாய் இருக்குமா, செலவினங்களை தேடி செல்லும். செலவினங்கள் அதிகமாக இருக்க போகிறது. அது எப்பேற்பட்ட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் இருக்கும். மற்றபடி உடன் பிறந்தவர்களால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் நண்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப அமுக்கலமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க ரெட்டிப்பு லாபத்தை பார்க்க போகிறீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன், தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போன்றவை சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் நீங்கள் நினைத்ததை விட இரண்டு மடங்கு சந்தோஷத்தையும் பண வரவையும் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.